நம்ம பேசாமல் ஃபுட் ரிவ்யூ பண்ணுவோமா? ஏண்டா ஹோட்டலில் சாப்பிட காசு இல்லாம வீட்டில் சாப்பிட்ருக்கேன். அது இல்லை, ஃபுட் ரிவ்யூ வரனா எல்லா ஹோட்டல்லையும் ஃப்ரீயாக சோறு போடுவாங்க இல்லை? டேய், அதெல்லாம் ஒரு காலத்தில் ஃபுட் ரிவ்யூ எவனா ஒருத்தர் வந்தால் ஹோட்டலுக்கு விளம்பரம் அப்படின்னு சோறு போட்டாங்க. ஆனால் இப்போ எல்லா ஹோட்டல்லையும் எண்பது பேர் சோறு திங்க வந்தானா எழுபது பேருமே ஃபுட் ரிவ்யூ வரதானா இருக்கிறாங்க. அப்போது வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம். நம்ம வேணா யூடியூப்ல சமையல் வீடியோ போடுவோமா? நம்ம சமைக்கிறத பார்த்து நாலு பேர் கற்றுக்கிடுவாங்கல்ல. உனக்கு சமைக்க தெரியுமா? ஆமா. ஆளா கரிசிக்கு எவ்வளோ உப்பு போடணும்? உப்பு தேவையான அளவு. அதான்டா அந்த தேவையான அளவு என்ன? ரெண்டு கை ரெண்டு கை உப்பு போட்டால் போதும். How to speak English அப்படின்னு ஒரு வீடியோ போட போறேன். உனக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா? தெரியாது. அப்போ எப்படா வீடியோ போடுற? இப்போ நீங்கள் ஏதாவது தமிழில் கேளுங்களேன். எப்படி இருக்க? இதை நான் அப்படியே கூகுளில் தமிழ் டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டில் போடுவேன். எப்படி இருக்க, how are you, இதை நான் அப்படியே வீடியோவை போடுவேன். இங்கிலீஷ் பேச தெரியாதவங்களுக்கு என் வீடியோ பார்த்தா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. அதுக்கேண்டா உன் வீடியோ பார்க்கணும்? அவங்க டேரெக்டாக கூகுள்லேயே பார்த்துடலாமே. ஆமாம்ல. இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம ஏதாவது கிறுக்குத்தனமாக பண்ணாலே நம்ம ட்ரெண்டிங் ஆயிடலாம். அதனால இப்போ நீ அதானே பண்ணிட்டு இருக்க. பேசாமல் மூவி ரிவ்யூ பண்ணுவோம், நல்லா வியூஸ் போகும்ல. எங்க பண்ணு? ரத்ன மூவியை பற்றி பார்க்க போகிற அந்த மூவி வேற லெவலில் இருக்குங்க. இதில் டான்ஸு, டயலாக், ஃபைட் எல்லாமே வேற லெவலில் இருக்கு. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்ஷன் பார்க்கான மூவி. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. எப்படினே இருக்கேன் ரிவ்யூ? ஓ, ரிவ்யூ நல்லா தான் இருக்கு. ஆ, படம் தான் நல்லா இல்லை. இல்லைன்னா பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது வீடியோ போடுவோமா? அதுக்கு பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணுமே. எனக்கு தான் தெரியுமே. அப்போ நேற்று எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததில் அதில் யார் ஜெயிச்சா சொல்லு. நே, எலெக்ஷனே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தானே வரப்போகுது, அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்டு. ஆமாம், நேற்று என்ன ரிசல்ட் வந்தது? ஆ, twelfth result. ஓஹோ. ஹனிமூன் ட்ரிப் வீடியோ போடுவோம். ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. அப்ப எப்படா வீடியோ போடுவ? கண்டென்ட் கிடச்சிருச்சு, ஆனால் பார்ட்னர் கிடைக்கலையே. இதுக்கு ஒரே வழிதாண்டா இருக்கு, எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ போடு, ட்ரெண்டிங்லேயே வந்துடுவ. அப்போது பதினெட்டு வீடியோக்கு மேலே போட்டால் ட்ரெண்டிங்கில் வந்துடுவேனா? அப்போது பாத்ரூம் டூர் வீடியோ போடுவோம். ஏழை, நம்ம வீட்டில் எங்கடா இருக்கு பாத்ரூமு? நம்மளே கம்மாயில் தான் காலை கடன் கொடுத்துட்டு வரோம். அங்கே கேமரா கொண்டு போயிட்டோம்னா ஐயோ சீச்சி தூ தூ. அதேதான். அப்போது ஹோம் டூர் வீடியோ போடுவோம். டேய், அதெல்லாம் நாலு பாத்ரூம் ஆறு பெட்ரூம் வச்சிருக்கேன் போடுறதா. நம்ம வீட்டில் பெட்ரூம் இல்லை, பாத்ரூம் இல்லை, ஒரே ஹால் தான், முக்கில் கிச்சன். நம்ம ஹோம் டூர் பத்தே செகண்டில் முடிச்சு போவோம். ஆ, வீடியோ லென்த்து கிடைக்காதுன்னு சொல்றீங்க, அப்படி தானே? அதேதான். அப்போது ஸ்டுடியோ டூர் போடுவோம். ஸ்டுடியோவா? அது எங்கே இங்கே இருக்கு? நம்மளே சாயங்கால நேரம் மரத்துக்கு கீழே பச்சை கலர் துணியை கட்டி பேக்ரவுண்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கா. நான் ரியாக்ஷன் வீடியோ போடலான்னு இருக்கேன். ரியாக்ஷன் வீடியோனா இந்த புதுசாக வந்த டீசரு ட்ரெய்லருக்குலாம் ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல. ஓ, இப்போ நான் ஒரு வீடியோ போட்டு காமிக்கேன், அதுக்கு ரியாக்ட் பண்ணுறியா? ஆ, போடுங்க. போதும் போ. டியர் வியூவர்ஸ், இப்போ நான் ஒரு வீடியோ போட்டு காமிச்சேன்ல, இந்த நாய் கொடுக்குற ரியாக்ஷனை பார்க்கும்போது நான் அந்த மாதிரி வீடியோ போட்டிருப்பேன் தான் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இந்த நாய்க்கு போட்டு காமிச்சது இந்த நாய் நடித்த வீடியோ தான். பாருங்க.
நல்லா கொடுக்குறடா ரியாக்ஷனு. ஹெல்த் டிப்ஸ் வீடியோ போடுவோம். ஹெல்த் டிப்ஸ் வீடியோ போடலாம்ல. அப்போ எனக்கு ஒரு ஹெல்த் டிப் கொடு பார்ப்போம். என் தொப்பையை குறைக்கிறது எப்படின்னு சொல்லு. சோறு தாடா திங்கிற? என்னடா சோறு தாடா திங்கிற? என்னாச்சுடா சோறு தாடா திங்கிறா? ஆமாண்டா வெண்ண, அதை குறை, தொப்பை தானா குறைஞ்சிரும். ஓ, மொபைல் ஃபோன் ரிவ்யூ கொடுக்க போறேன், அதை வச்சு வீடியோ போடுவோம். உனக்கு ரிவ்யூ பண்ண தெரியுமா? பின்ன தெரியாமையா? உன் ஃபோனில் எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கு? ஃப்ரீயாக தான் இருக்கு ஸ்டோரேஜ். டேய், இன்பில்ட்டாக ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி எவ்வளோடா? தெரியாது. ரேம் எவ்வளோ? தெரியாது. எல்சிடியா அமலோ டிஸ்பிளேயா? சரி, என்ன சரி, உன் ஃபோனில் என்ன டிஸ்பிளே? கருப்பு கலர் டிஸ்பிளே. ஆ மாப்பிள, ஒரு தரமான டிராவலிங் விளாக் போடுவோம்டா. டேய், உங்கள் வீட்டில் ஒன்று அந்த ஊர் எல்லையை தாண்ட விட மாட்டாங்க, நீ எப்படா வெளியூரில் போய் விளாக் போடுவ? டேய், உள்ளூர்ல தான்டா விளாக் பண்ண போறேன். என்னது, நம்ம ஊரை சுற்றி பாரு, நீயே பாரு, நான் வர்றேன். மாப்பிள மாப்பிள இருடா. மாப்பிள, நம்ம ஏன் ஜிம் ரிலேட்டடாக ஒரு வீடியோ போடக்கூடாது? நம்ம சொன்னால் எவனும் கேட்க மாட்டாங்கடா. ஏன்? அதெல்லாம் வயிற்று கீழே ஆறு படிக்கட்டு வச்சிருக்கேன்னு சொல்கிறதாண்டா கேட்பானுங்க. அதெல்லாம் இல்லையே. டேய், இப்போ நம்மளே ஆப்ஸ் ஒர்க் அவுட்டுக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா நீங்கள் போய் அந்த ஆப்ஸ் ஒர்க் அவுட்டை ஒழுங்காக போடுங்கடான்னு கமெண்ட் போட்டுருவாங்க. புரியுதுல நம்ம நிலமை? அதுவும் கரெக்டு தான். எப்படிரா யூடியூப் ட்ரெண்டிங் வர்றது? டேய், ஆடியன்ஸ் ரிக்வஸ்ட் வீடியோ போடலாம்ல. அப்படின்னா இப்போ உன் வீடியோ பார்க்குற வியூவர்ஸ்லாம் கமெண்ட்ல சின்ன சின்ன டாஸ்க்லாம் கொடுப்பாங்க. அதை நீ பண்ணி காமிச்சிட்டேன்னா வியூஸ் நல்லா ஏறும்ல. என்ன டாஸ்க்கு? இப்போ ஃபோர்த் ஃப்ளோர்லேருந்து கீழே குதி, நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போ. நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணுமா? ஏய், அதெல்லாம் பண்ண முடியாதுடா. அப்போ ஃபோர்த் ஃப்ளோர் வந்து கீழே குதிச்சிருவியா? ஏய் இல்லடா, இந்த மாதிரி பெரிய பெரிய கமெண்ட்ஸும் வரும். சின்ன சின்ன டாஸ்க்கும் சில பேர் கொடுப்பாங்க. அதாவது ஹண்ட்ரட் டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சைக்கிளிங் பண்ணுங்க, இந்த மாதிரி டாஸ்க்லாம் நீ பண்ணுனா வியூஸ் நல்லா ஏறும்ல. ஆ, என்ன பண்ணுறியா? ஆ, பார்ப்போம். அப்போது கேமிங் வீடியோ போடுவோம். கேம் விளாடுற வயசாடா உனக்கு? டேய் தற்குறி, கேம் விளாடுற வயசா? ஏழுக்கு தான் வயசாயிருச்சுல. டேய் அப்படின்னு உங்கள் அப்பா உன்னை கேட்க மாட்டானா? கேட்பான். அதனால இந்த பிளானை அப்படியே ட்ராப் பண்ணிரு. ஒரு ரொமான்டிக் வெப் சீரிஸ் எடுப்போமா? இந்த direction, cinematography, editing, screenplay, dialogue, cast ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு அதில் கடைசி ஓன் பேரை போடுவேன்ல. பார்க்குற வியூவர்ஸுக்கெல்லாம் என்னடா இவன் பேரே இவன் பெருசாக போட்டுக்கிறான்னு தான் தோணும். ஆனால் நம்ம டீமில் இதை தவிர வேற எந்த பேரும் இல்லைன்னு எவனுக்கும் தெரியாதுடா. நீ ஒத்தால எப்படா வெப் சீரிஸ் எடுப்ப? அதுவும் கரெக்டு தான். அப்போ மிஸ்ட்ரி வீடியோ போடுவோம். அப்படின்னா திகிலூட்டும் வீடியோ. எங்க திகிலூட்டு? ஆளே இல்லாத ரோட்ல ஒரு பஸ்ல டிரைவரும் கண்டக்டரும் வந்துகிட்டு இருந்தாங்களாம். அந்த ரோட்ல ஒரு அம்மா கையில குழந்தைய வச்சுட்டு அந்த பஸ்ல லிஃப்ட் கேட்டாங்களாம். பஸ்ல லிஃப்ட் கேட்டாங்களா? இல்ல, ஆமாண்டா. அப்போ அவங்க பஸ் உள்ள ஏறதுக்கு அப்புறம் டிரைவர் டிக்கெட் கேட்டிருக்காரு, இவங்களும் டிக்கெட் எடுத்திருக்காங்க. அப்ப கண்டக்டர் வண்டி ஓட்டினாரா? ஆ, கண்டக்டர் டிக்கெட் கேட்டிருக்காங்க, இவங்க டிக்கெட் எடுத்திருக்காங்க. டிரைவர் வண்டி ஓட்டும் போது பின்னாடி கசக்க முசக்க ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த அம்மா அந்த குழந்தையே தின்னுட்டாங்களாம். இந்த கதை யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு தான் புதுசாக நான் சொல்கிறேன். ஆமாம்மா, யாருக்கும் தெரியாது. ஆ, கதை எப்படி? வாவ், நீ வீட்டில் திகில்ல என் வயிறே நிறைஞ்சு போச்சுடா. ஆ ஆ டேய், நான் நல்லா பாடுவேன்டா, பாடவா? டேய் வேணாண்டா.
என்னடா நான் பாடுறது கேட்கவே மாட்டேங்கி. டேய் வாயை திறந்து பாடாதடா, இதுக்கும் காப்பிரைட் போட்டுற போறாங்க. அப்படியா? பாடினாலுமா காப்பிரைட் போடுவாங்க? சொல்ல முடியாது. ஒருவேளை போட்டாங்கன்னா உனக்கு அப்படி பாடணும்னு ஆசை இருந்தா நீயே பாட்டு எழுதி நீயே பாடி நீயே மியூசிக் போட்டு பாடு, புரியுதா? டேய் இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோ உனக்கு ஜோசியம் பார்க்க தெரியுமா? எங்க அப்பா பாப்பாரு, நான் கூட இருந்து பார்ப்பேன். டேய் எனக்கு செவ்வாய் தோஷம்டா, செவ்வாய்க்கிழமை சாம்பார்ல விளக்கணை ஊற்றி சாப்பிடு, க்ளீன் ஆயிரும். வயிறா இல்ல தோசம்? ஓஹோ. உங்க முன்னாடி ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது மூச்சை இழுத்து விட்டு கண்ணை மூடி உங்க காதலியை நினைச்சு பாருங்க. அதை விட பெரிய கஷ்டமா வந்துட போது. ஹாய்.